உறவுகளிடம் நாம் உண்மையாக இருக்க வேண்டும் எனில் நம் உள்ளத்தில் இருப்பதை வெளிப்படுத்தித்தான் ஆக வேண்டும் என்ற ஒரு கருத்து நிலவுகிறது. ஆனால் நாம் உள்ளத்தில் உள்ள கருத்தை வெளிப்படுத்தும் போது அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா, அவர்கள் மறுத்து துன்பப்படுவார்களா, நம்மையும் துன்பப்படுத்துவார்களா என்ற ஆய்வுகளை எல்லாம் மேற்கொள்ள வேண்டுமா என்ற இன்னொரு கருத்தும் ஏற்படுகிறது. ஏன்னா அஹிம்சையின் வாதிகளத்துல சொல்லும் போது அவர்கள் மனம் துன்பப்படும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுதான் நீ பேசணும், இந்த மாதிரி கண்ணை மூடிட்டு என்ன வேணா பேசிடலாம் அப்படின்னு பேசிடக்கூடாது என்ற விஷயத்தை வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார். அப்படி இருக்கும்போது எனக்கு கன்ஃபியூஷனா இருக்கு. ட்ரூத்ஃபுல்லா இருக்கணும்னா நான் பேசித்தானே ஆகணும்னு தோணுது. அட் the same time அதை அவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காங்க. அப்ப எனக்கு கன்ஃபியூஸ்டாவே இருக்கு, நான் சொல்லவா வேண்டாமா, இல்ல அவங்க எப்படியும் எடுத்துட்டு போட்டோம், நான் அன்போட பிரசன்ட் பண்ணணும் அவ்வளவுதானே. நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்களை புண்படுத்தணும்னு நினைக்கல, புண்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு நான் பேசுறேன், அதுக்கு மீறி துன்பப்பட்ட நான் என்ன பண்றது அப்படின்னு நினைச்சு பேசிடலாமா என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கோம். I think it's a tricky question for the relationship. எனக்கு தெரிஞ்சு வந்து கொஞ்சம் ஹைலி மெச்சூர்டா இருந்தால் மட்டும்தான் இந்த விஷயத்துல தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரிலேஷன்ஷிப்ல ஆட்டோமேட்டிக்காவே இந்த பிரச்சனை என்பது எழுகிறது. ஏன்னா அவங்க கோவிச்சக்கூடாது, அவங்க மனசை புண்பட்டுடக்கூடாது, நம்ம ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆகணுங்கிற ஒரு நினைப்பு இருக்கு. ஆனால் அட் the same time அவங்கள ஒரு அவங்க மேல ஒரு முழுமையான அன்பும் இல்லை. ஸோ பியூர் லவ் இருந்தது அப்படின்னா டோட்டலி டிஃப்ரெண்ட். ஆனா பியூர் லவ் இல்லை, ஆனாலும் அந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு வேணும், அந்த ரிலேஷன்ஷிப் உடையக்கூடாது, ஆனா லவ்வும் பண்ண மாட்டேன். என்னடா அது லூசுத்தனமா இருக்கு. This is what it's happening. நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களுடைய உறவுகள் கிட்ட, அதாவது அக்கா தங்கச்சி கிட்ட, அண்ணன் தம்பிக்கு கிட்ட, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க, நம்ம எல்லாம் எப்படி இருக்கோம் அப்படின்னா, அவங்க எல்லாம் எனக்கு வேணுமா, சரி வேணும், அப்புறம் ஆனா நான் வந்து அவங்கள நெகட்டிவா தான் பார்ப்பேன், அவங்கள வெறுப்பேன் மனசுக்குள்ள, என்ன இப்படி இப்படி எல்லாம் இருக்காங்க அப்படின்னு ஒரு கேவலமா கூட பார்ப்பேன், அவங்க கிட்ட ஈகோ காட்டுவேன், அவங்க என்ன அப்படின்னு அவங்கள மட்டமா நினைப்பேன். ஸோ ஆல் these things என்கிட்ட இருக்கும். ஆனா அவங்க வந்து சரிடா இவ்வளவு எல்லாம் நினைச்சிட்டு இருக்க, அவங்ககிட்ட சொல்லி திருத்த வேண்டியதானே, சொன்னா கேட்கவா போறா, கோச்சுப்பா, அப்புறம் வந்து என்கிட்ட பேச மாட்டான். ரிலேஷன்ஷிப் வேணும்ல, இப்படி இவ்வளவும் சொல்லிட்டு அவர் ரிலேஷன்ஷிப் வேணும்ல. சரி, இந்த மாதிரி ஒரு தவறு நம்ம அதிகமாவே பண்றோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்ப என்ன செய்யறது இந்த இடத்துல, எதுதான் ஆன்சரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரெண்டு விஷயம் சேர்ந்தே நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கு. ஆக்சுவலி ஏன் இது ரொம்ப ட்ரிக்கியான கொஸ்டின் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா, அடுத்தவங்க மனசு புண்பட்டுடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு மேஜர் பாயிண்டா ஞானதேவர் வலியுறுத்தி சொல்றார். ஸோ கேட்கிறவனுக்கு இதமா இருக்கணும், கேட்கிறவனுக்கு வாயே உண்டு பண்ணி விடும்படியாக இருக்கணும், மதுர ரசத்தையே மிஞ்சி விடும்படியாக ஒரு இனிப்பாக இருக்கணும். அதே சமயத்துல அவனுடைய சந்தேகங்கள் தீரும் எக்கை போல் துளியும் கூட சந்தேகம் வராத அளவுக்கு பேசணும். எல்லாம் சரிதான். அவன் அவன் வந்து கன்ஃபியூஸ்டே ஆயிடக்கூடாது, அவனுக்கு குழப்பமே வந்துடக்கூடாது, அவன் கஷ்டமே பட்டுடக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லிடுறேங்க. அப்புறம் நான் வந்து அவனை பத்தி நெகட்டிவா பேச போறேன், அவன் பண்ண தப்ப சுட்டி காட்ட போறேன். பின்ன நான் எவ்வளவு சாஃப்டா பேசினாலும் எவ்வளவு கூல் டவுனா பேசினாலும் என்ன பேசினாலும் அவன் அஃபெக்ட் ஆவானே ஐயா அப்படிங்கிற இடத்துல தாங்க குழப்பமே வருது இல்லையா? That is where ஒரு ட்ரிக்கியான கொஸ்டினா இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்கு. அப்ப என்ன செய்யணும் அப்படிங்கிறப்போ ஒரு ஆன்சர் நீங்க தெளிவா சொல்றீங்க, the amount of love you proceed. அவங்கள மனசார குற்றமாவே நினைக்காம அவர்களுடைய ஏதோ அந்த குற்றத்தை கூட முழுமையாக நிவர்த்தி செய்யும் நோக்கத்திலே நீங்களே உதவி செய்யும். இந்த எக்ஸாம்பிள் அழகா சொன்னீங்க. ஒரு பொண்ணு வந்து ஒரு பொருளை திருடுனா நீங்க பாத்துட்டீங்க, உங்க ஃப்ரெண்டு ஒரு பொருளை திருடுறதை பாத்துட்டீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா ஐயோ இப்ப நீ திருடிட்டேன்னு சொன்னா அவன் கோச்சுப்பான், திருடுனதை ஒத்துக்க மாட்டான், நம்ம ரிலேஷன்ஷிப்பே பங்கம் ஆயிடுமே, எதுக்கு வம்பு, சொல்லாமலே விட்டுடலாம் அப்படின்னு விட்டுடவா, அல்லது நான் வந்து சொல்லவா, சொன்னாதானே ஏன்டா அப்படி பண்ற, உன் பிரச்சனைக்கு என்ன தீர்வுனாலும் நான் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுவேன்ல, எப்படி பண்ணாதரான்னு எடுத்து சொல்ல வேண்டிய கடமை இருக்கா? இது ஒரு ட்ரிக்கியான கொஸ்டினா இருக்கிற இந்த நேரத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறப்போ ஒரு ஆன்சர் நீங்க சொல்லிட்டீங்க, தி லவ். ஸோ கொஞ்சம் கூட அவனை குற்றமே பார்க்காம அவனை அரவணைத்து கொண்டு, கண்ணா நான் கண்டு கொண்டேன் ஐயா, ஆனால் நான் இதை தவறாக நினைக்கவில்லை, நான் குற்றமாக பார்க்கவில்லை, it's happens தான், உனக்குள்ள என்ன ஒரு கஷ்டம் இருந்திருந்தா இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிருப்ப அப்படிங்கறத மட்டும் தான் என்னால யூகிக்க முடியுது. ஸோ வாட்ஸ் the problem கண்ணா, உனக்கு என்னடா பிரச்சனை, என்கிட்ட சொல்லுடா என்று அவனிடம் முழுமையான அன்போடு அந்த விஷயத்தை அணுகுவது அப்படிங்கிறத ஒரு பாயிண்டா நீங்க வச்சுட்டேங்க, சரியா? சோ அந்த மாதிரி போகும்போது ஆட்டோமேட்டிக்கலி இங்க என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, அவன் மனசை புண்படுத்தும் நோக்கத்துல நீங்க போகல, அவன் மனசை கூல் டவுன் பண்ற நோக்கத்துல தான் போறீங்க. அட் the same time அவனுக்கு உண்மையை உணர்த்துறீங்க. ரெண்டு சால்வ் ஆயிடுச்சா? அந்த அளவுக்கு லவ் இருந்தது அப்படின்னா நமக்கு இந்த கன்ஃபியூஷனே வராதுங்க. அப்ப இந்த கொஸ்டின் நம்ம ஏன் ரைஸ் பண்றோம் அப்படின்னா, we don't have love. ப்ராப்ளமே அதுதான், நம்ம கிட்ட லவ்வே இல்லை. ஆனா அவங்க எடுத்துட்டாங்க அப்படின்றப்போ அவங்க உறவு வேணும் அப்படிங்கிற அந்த ஒரு ரிசல்ட், அதனால ஏதாவது பாதிப்பு வருமோ அப்படிங்கிற ரிசல்ட்டை மட்டும் யோசிச்சுட்டு நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கும் போது அது இன்னும் கொஞ்சம் வெறுப்பை அதிகரித்து கொண்டே தான் போகுமே தவிர ரிலேஷன்ஷிப்ல பாண்ட் வராது, ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் தான் ஆகும், சரியா? அப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நீங்க சொன்ன மாதிரி முழுமையான அன்பிலே நீங்கள் செயல்படலாம் அப்படிங்கிறது. பட் அதுவும் ஒரு பெரிய ட்ரிக்கியான பாயிண்ட். அது எப்படிப்பா ட்ரிக்கியான பாயிண்ட் அப்படின்னா, நீங்க அந்த மாதிரி அன்போடு அரவணைச்சு நீங்க சொன்னா கூட டைஜஸ்ட் ஆகாத கேசஸ் இருக்கு. இவ்வளவு அன்போட இவ்வளவு அரவணைச்சு நீங்க வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக பேசும்போது கூட அங்க ஹர்ட் ஆயிட்டு உடைஞ்சு அவங்க புண்பட்டு பயங்கரமா துன்பப்படுவாங்களே தவிர நீ சொன்னதை புரிஞ்சுக்கிட்டு ரியலைஸ் பண்ண மாட்டாங்கன்ற கேசஸ் கூட இருக்குங்க. அப்ப என்ன பண்ணுவீங்க அப்படின்றத கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு, சரியா? So it will happen course of time. அது போக போக தான் தெரியும். ஒரு இன்சிடென்ட் நமக்கு தெரியாது, ஒரு இன்சிடென்ட்ல புரிஞ்சுக்கிறோம். சரி, இவகிட்ட வந்து சொன்னாலும் அவன் வந்து எவ்வளவுதான் அன்போட சொன்னாலும் ரியலைஸ் பண்ற கேசஸ் இல்லை அப்படிங்கிறப்போ we can wait for a time. அதுக்காக சொல்லாம இருந்துடக்கூடாது. சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்ற விதத்துல நம்ம சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குங்க. கண்ணனே லா ஆஃப் கர்மாவை அவன் வந்து உடனே சொல்லிடுறது இல்லை, இல்ல is waiting for a time பாத்தீங்களா? அப்போ இந்த நேரத்துல சொன்னா அவனால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது, சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்லுவோன்னு ஈவன் ஜென்மாஸ் வரைக்கும் கூட கண்ணன் நமக்கு வெயிட் பண்றான் அப்படிங்கறத நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா இந்த சூட்சமம் உங்களுக்கு புரிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்ப அந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் கேசஸ்ல நீங்க எவ்வளவுதான் அன்போட போனா கூட அங்க வந்து அஹிம்சையின் வாதிக லட்சணம் பிரேக் ஆகும், அங்க அவங்களால புரிஞ்சுக்க முடியாது, ரிசல்ட் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் போகும், அங்க ஒரு மண் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுற அப்படின்னா அப்ப வந்து we can wait for a time. அப்போ உங்களுடைய அன்புல எந்த குறையும் வச்சுக்காம நீங்க உங்க மனசுக்குள்ளதான் வச்சிருக்கீங்க, அது வெளிப்படுத்தல. இது வெளிப்படுத்தல அப்படிங்கிறதுனால நீங்க உண்மை தன்மையை மீறிட்டீங்கன்னு அர்த்தம் கிடையாது. Because வெளிப்படுத்துறதுக்கு நீங்க தயாரா தான் இருக்கீங்க, but waiting for a time. So நீங்க ஃப்ராடு கிடையாது. எதுக்கு வந்து சொன்னா பிரச்சனை வந்துரும் அப்படின்னு பயத்திலையும் நீங்க சொல்லாம இல்லை, உங்களுக்கு பயமும் இல்லை, உங்களுக்கு எந்த விதமான ஒரு ஆட்சேபனையும் இல்லை, பட் ரைட் டைம்க்காக நீங்க வெயிட் பண்றீங்க அப்படின்னு சொன்னா hundred percent well and good, டெஃபினட்டா அது ஒர்க் ஆகும். அந்த சந்தர்ப்பம் சூழ்நிலைன்னு சொல்லுவோம். ஸோ நீங்க பேசிட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஒரு நாலு நாள் கழிச்சோ அல்லது ஒரு நாலு மாசம் கழிச்சோ ஒரு சந்தர்ப்பத்துல அழகா சுட்டி காட்டலாம். ஏய் ஆக்சுவலி அன்னைக்கு கூட நீங்க அந்த அந்த இது பேசுனீங்க இல்லையா, அதோட நீங்க கம்பேர் பண்ணி பாருங்களேன். அப்போ ஆஹ் அவனே சொல்லியிருப்பான் இது மகா முட்டாள்தனம் தப்புன்னு யாரையாவது சொல்லிட்டு இருக்கும்போது ஆஹ் நீங்க யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அப்ப கூட நம்ம நீங்க சொன்ன மாதிரி அப்படி பண்ணி இருந்தா அதை விட பெட்டரா இருந்திருக்கும்ல, நீங்க இப்ப இவ்வளவு சூப்பரா சொன்னீங்க இல்லையா, அப்படின்னா நீங்க கூட இந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும்ல, அதுவே நல்லதுதான், குற்றம் சொல்லிடக்கூடாது, இது நல்லா தான் பண்ணீங்க, பட் இப்படி பண்ணியிருந்தா இன்னும் பெட்டரா இருந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி உணர்த்த வேண்டிய சில சுச்சுவேஷன்கள் வருதுங்க. இந்த அகங்காரம்னு ஒண்ணு இருக்க, என்ன பண்ணி தொலைறது, அவன் பண்ற பாடு அப்படிதான் இருக்கு, சரியா? ஆஹ் யார்கிட்ட அப்படிங்கிறது, அதாவது நம்ம கிட்ட சரண்டர்ல யாரும் வரல, சரண்டர்ல இருந்தாங்க அப்படின்னா வேற, அது ரிலேஷன்ஷிப்பே வேற. நீங்க என்ன வேணா கும்மாங்குத்து குத்தலாம், என்ன வேணா அடிச்சுக்கலாம், என்ன வேணா பண்ணலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஸோ that is வேற லெவல் ரிலேஷன்ஷிப்னு வச்சுக்கோங்களேன். But the people are coming towards you, but they will not have any surrender or anything like that. But ஏதோ ஒரு அன்புக்காக வருகிறார்கள், நாமும் அன்பு காட்ட வேண்டிய இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ உறவுக்குள்ள வேற இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது டெஃபினட்டா we have to wait for a situation. Example example நம்ம வேற கிருஷ்ணன் சத்யபாமாவிடம் நடந்து கொண்டது அப்படின்னு சொல்லலாம். சத்யபாமா கிட்ட என்ன பண்ணான், அவன் ஈகோ உடனே சுட்டி காட்டல. அவன் வந்து அழகா பொறுமையா வெயிட் பண்றான். அவன் ஈகோவை இன்ஃபேக்ட் என்கரேஜ் பண்றான்னு கூட சொல்லலாம். இப்படியே பண்ணிட்டு போயிட்டு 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 ஒரு காலகட்டத்துக்காக வெயிட் பண்ணி அருமையா ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அந்த சுச்சுவேஷன்ல எடுத்து காட்டி சத்யபாமாவின் ஈகோவை உடைத்தான் என்ற கதை உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு சில கேசஸ்ல என்ன பண்றான்னா, அவ கை ஒரு கோபியை கையில தூக்கிட்டு போகும்போது அவன் மனசுக்குள்ள தாட்டு வந்தவனே தொப்புன்னு போடுறான். So it is very difficult to access. ஏன்னா யாரை எப்படி அப்ப இந்த பொண்ணு புரிஞ்சுக்கும், அவனுக்கு நம்பிக்கை இருக்கு, இது நம்ம கிட்ட இருக்கிற சரண்டர் ரேஞ்சுக்கு தொப்புன்னு விட்டு அடுத்த செகண்ட் ரியலைஸ் ஆகும். அப்போ இன்னொன்னுக்கு இது நம்ம கிட்ட இருக்கிற சரண்டருக்கு இப்போ சொன்னா மண்டையில ஏறாது, கொஞ்சம் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். சரியா? ஸோ பேஸ்ட் ஆன் that தான் நீங்க வந்து மூவ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற. ஒரு பொண்ணு என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது ஆஹ் என்னுடைய குரு வந்து ரெண்டு விஷயத்தை எழுதியிருக்காரு. என் குரு என்கிட்ட என்கிட்ட சொன்னார். என்ன சொன்னாருன்னா, ஆஹ் என்னை வந்து குத்தாம செய்யாம அப்படியே அழகா தூக்கிட்டு போவார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்புறம் ரெண்டு விதமான குருக்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு விதமான குரு வந்து அப்படியே தூக்கிட்டு போவாராம். அப்புறம் இன்னொரு குரு வந்து வறுத்து எடுத்துருவாராம் வானொலியில போட்டு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்லும்போது, ரெண்டு விதமான குருலாம் கிடையாது, இருக்கிற எல்லா இறைவனும் ஒருத்தன் தான், எல்லா குருவும் ஒண்ணுதான். இதுல என்ன பியூட்டின்னு புரிஞ்சுக்கணும்னா, பேஸ்ட் ஆன் எலிஜிபிலிட்டி தானே வறுக்க முடியும், வறுத்தா தாங்கணும்ல. So if you are completely surrender to him, நீ உன்னை என்ன வேணா வறுக்கலாம்னு சொல்லிட்டு வறுத்து எடுத்துருவாருமா. உன்னுடைய சரண்டருடைய லெவல் கம்மியா இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு ஏத்த மாதிரி தான் உன்னை கொண்டு போவாரு. It's depends upon your eligibility. அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒண்ணுதான். He is loving equally all, but his treatment is going to be different. அவர் உங்களிடம் வெளிப்படுத்தும் விதம், அந்த உண்மையை கூட எப்படி வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது வெளிப்படுத்த வேண்டிய விதத்துலதான் வெளிப்படுத்த வேண்டியது இருக்கு என்ற அந்த ஆஸ்பெக்ட் எல்லாம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஓரளவு நீங்க ஐடென்டிஃபை பண்ணிருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படிங்கிறத. ஸோ சரி, பரவாயில்ல. என்னுடைய பதில் so simple. Love is the criteria, biggest criteria. முழுமையான அன்பு மனதில் இருக்கும் பட்சத்தில் நம் உறவுகள் அப்படிங்கிறப்போ அவர்கள் நம்மை உறவாக நினைக்கவில்லை என்றாலும் நாம் உறவாக நினைக்கும் பட்சத்தில் முழுமையான அன்பில் நீங்கள் உள்ளத்தில் உள்ளதை வெளிப்படுத்துங்கள். நான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்லிட்டேன். ஆனா அவங்க உங்களை உறவா பார்க்காததன் காரணமாகவும் அவங்க கிட்ட அன்பில்லாததன் காரணமாகவும் நீங்கள் சொல்லும் சொற்கள் நீங்கள் எவ்வளவு அன்பாக சொன்னாலும் அங்கே எடுபடாது என்று புரிகின்ற நேரத்தில் சொல்லாமல் இருப்பதே பெஸ்ட். ஹண்ட்ரட் பர்சன்ட் கடமையை செஞ்சிருங்க, பலனை பத்தி கவலைப்படாதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ இந்த இடத்தில் விட்டு பிடிக்க வேண்டும், நேரம் வரும்போது சொல்லிக்க சொல்ல வேண்டும் என்ற புரிதலோடு நாம் காத்திருந்து அந்த நேரத்தில் மட்டும்தான் வெளிப்படுத்த முடியும் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். அது வந்து உண்மைத்தன்மையை விட்டு நான் உங்ககிட்ட பழகிட்டு இருக்கேன்னு அர்த்தம் கிடையாது. ஏன்னா தேர்ட் பர்சன்ட் ப்ராப்ளமே கிடையாது, நமக்கு டியூட்டியே இல்லை. ஆனா இங்கதான் வந்து உண்மையா பொய்யா, உண்மைத்தன்மையோடு பழகுகிறேனான்ற கொஸ்டின் வருது. ஸோ எனக்கு இருக்கு, ஆனா இப்ப சொன்னா நம்ம மனசு கஷ்டப்படும், நம்ம தகுந்த நேரத்துல சொல்லலாம்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது. நான் உண்மைத்தன்மையிலும் பழகுகின்றேன், அதே சமயத்தில் வாசிக லட்சணத்தையும் மெயின்டைன் செய்து அற்புதமாக என்னால செயல்பட முடிகிறது என்ற இந்த ரெண்டு பாயிண்டை யூஸ் பண்ணிக்கிட்டேங்க அப்படின்னா it will be very easy for you. So this is my answer. எதை எங்கே எப்படி சொல்ல வேண்டும் என்று புரிந்து கொள்ளுங்கள்.